உங்கள் வீட்டில் வைக்கிற chicken குழம்பு சும்மா வாசமே இல்லாமல் இருக்குதா? ஸோ இந்த வீடியோவை பாருங்கள். உங்கள் வீட்டில் chicken குழம்பு சும்மா மணமாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கடையிலேருந்து chicken வாங்கிட்டு வந்ததும் ஃபஸ்ட்டு வந்து நல்லா தண்ணியில் ரெண்டு தடவை சிக்கனை போட்டு நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் அது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா வந்து ஒரு தடவை வாஷ் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா மஞ்சள் பொடி வந்து ஆன்டிசெப்டிக். நம்ம கறியில் ஏதாவது கிருமி இல்லை ஏதாவது அங்கங்கே ரத்தம் அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம வந்து க்ளீனாக வந்து வெளியேற்றுறதுக்காக தான் நம்ம மஞ்சள் பொடி போட்டு நல்லா க்ளீனாக வந்து ஒரு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ மசால் தான் அரைக்க போகிறோம். ஸோ அதுக்காக இஞ்சி பூண்டு நம்ம கொஞ்சமாக பேஸ்ட் அதில் ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் அதில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து கொஞ்சமாக அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இது கூடவே மிளகு மிளகு தான் நம்மளுடைய chicken குழம்புல வாசத்தையும் மணத்தையும் ரொம்பவே நல்லா தரக்கூடியது. நல்லா காரமாகவும் இருக்கும் நம்மளுடைய chicken குழம்பு. ஸோ அதுக்காக மிளகு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்து நம்ம நல்லா வந்து அரைச்சாச்சு. அரைச்சி நல்லா ஃபைனாக பேஸ்ட்டாக எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து chicken குழம்பு குக்கரில் தான் வைக்க போகிறோம். ஸோ அதனால் குக்கரில் ஆயில் வந்து ஊற்றிருக்கேன். அதிலே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் சின்ன வெங்காயம் தான், நீங்கள் சின்ன வெங்காயத்தை சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணி போட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயத்தை கூட நீங்கள் இதில் கட் பண்ணி போட்டு நீங்கள் நல்லா வந்து வெங்காயத்தை வதக்கிடுங்க. வெங்காயம் இப்போ சூப்பராக வந்து நமக்கு வதங்கிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். chicken வந்து நம்ம வீட்டில் வந்து ரொம்ப அதிகமாக சாப்பிடுவாங்கன்னா நீங்கள் chicken வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. ஸோ நீங்கள் chicken அதிகமாக எடுத்திங்கன்னா வெங்காயமும் அதில் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. மசால் கூட கொஞ்சம் நிறையா அதிகமாகவே அரைச்சிக்கோங்க. நம்ம எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறோமோ அதுக்கு தக்கன நீங்கள் மசாலு வெங்காயம் அதெல்லாம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. chicken பாருங்கள் இப்போ நல்லா வதங்கிருச்சு. எண்ணெய் தனியாக chicken தனியாக வந்து நமக்கு நல்லா வந்து ஸ்ப்ரெட்டாக வந்து தனியாக வந்து கிடச்சிருச்சு. ஸோ நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் இப்போ நாம் கொஞ்சமாக அதில் வந்து மிளகா பொடி வந்து ஆட் பண்ணிடலாம். நான் வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா குழம்புக்கு யூஸ் பண்ணுற மிளகா பொடி தான் வந்து நான் chicken குழம்புக்கும் யூஸ் பண்ணுவேன். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கடையில் chicken குழம்பு பொடி விற்கும், அதை வந்து ஆட் பண்ணுவாங்க. நான் வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா குழம்புக்குன்னு மிளகா பொடி அரைச்சி வச்சுருக்கேன், அதை தான் வந்து யூஸ் பண்ணுவேன். அதுவே பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து நமக்கு சூப்பராக இருக்கும். குழம்பு மிளகா பொடி எப்படி செய்கிறதுன்ட்டு ஒரு வீடியோ கூட நான் போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நல்லா மிளகா பொடி போட்டதுக்கு அப்புறம் நல்லா எண்ணெயில் வந்து நல்லா வந்து மிளகா பொடியும் அந்த சிக்கனும் நல்லா மிக்ஸ் பண்ணுற மாதிரி நல்லா வந்து வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. ஸோ அதிலே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து நம்ம உப்பும் அதில் ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலா, தேங்காய், அதில் இஞ்சி பூண்டு மிளகு அதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். மசாலாவும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. எண்ணெயிலே ஒரு நல்லா ஃப்ரை பண்ண விடுங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போவே நமக்கு சாப்பிடணும் போல் இருக்குது. இந்த chicken gravy பார்க்குறதுக்கு சும்மா டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள் ரொம்ப சூப்பராக வந்து வதங்கிருச்சு. நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு இதில் தண்ணி வந்து ஆட் பண்ணிடலாம். தண்ணி வந்து நம்ம வந்து எப்போவுமே chicken வந்து கிரேவி மாதிரி தான் செய்வோம். ஸோ அதனால் வந்து தண்ணி வந்து ரொம்பலாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக நீங்கள் வந்து தண்ணி வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டிப்பை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் எப்போவுமே மீன் குழம்பு இல்லைன்னா chicken குழம்பு இல்லை மட்டன் குழம்பு வைக்கும்போது எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணுங்கள். குழம்பு மேலே எண்ணெய் வந்து மிதக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்ம வைக்கிற குழம்பு பார்த்திங்கன்னா சும்மா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நம்ம இப்போ குக்கரில் தான் வைக்கிறோம். ஸோ வந்து குக்கரில் வந்து நல்லா மூடி வச்சுட்டு ஒரு நாலஞ்சு விசில் வர்ற மாதிரி வைக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம வந்து chicken வந்து நல்லா பஞ்சு மாதிரி சூப்பராக இருக்கும். ஏற்கனவே பார்த்திங்கன்னா நம்ம வதக்கி தான் இருக்கோம். ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு நாலஞ்சு விசில் வந்து குக்கரில் வைங்க. இப்போ பாருங்கள், நம்ம கறி குழம்பு பாருங்கள் சும்மா ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக வந்திருக்கு நம்ம கறி குழம்பு. சும்மா மண மணக்கும் கறி குழம்பு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இதை நீங்கள் தோசைக்கும் சாப்பிட்லாம், இல்லைன்னா சப்பாத்தி பூரி அதுக்கும் சாப்பிட்லாம், சாதத்துக்கு கூட சூப்பராக இருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு பார்க்க பிடிக்கும்னா நம்ம Suba lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பை பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.